பெற்று தரணும். இல்லைன்னா இந்தியா வந்து இலங்கையில சொன்னா பிடிக்க மாட்டாங்க. இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக கிடையாது, அவங்களுக்குலாம் தெரியும். ரொம்ப வந்து அந்த நாடு மீள முடியுமா இருந்த நிலையில சைனாவை சொல்லுவாங்க. சைனாவோட அதிகமான உதவி செஞ்சது இந்தியா தான் செஞ்சது அந்த நாடு. ஆனால் நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. ஆனால் இந்த மீனவர்கள் கைது செய்யப்படுறத ஒன்றிய அரசு தடுக்கிறது இல்லை, கண்டிக்கிறது இல்லை. அதனால அது நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிச்சா பார்ப்போம். அடுத்து எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் வலிமையா இருக்கு. எதிர்கட்சிகள் குரல் கேட்கக்கூடிய நிலையில இருக்கு. நம்ம சொல்லி
இன்னொன்று பிரச்சனை, இலங்கை சிறையில் வர்றவங்கல்ல தண்டனை அறிவிச்சாங்கல்ல, அவங்கள வந்து சிறை தண்டனை ரத்து பண்ண
பார்லிமெண்ட்ல பேசுங்க.
முன்னாடிலாம் தண்டனை கிடையாது, இப்பதான் தண்டனை அறிவிக்கிறாங்க.
ஆறு மாசம்
தண்டனை.
இப்போ கோடிக்கணக்கில் ஃபைன் பண்ணுறாங்க.
ஃபைன் போட்டிருக்காங்க.
ஆமா, ஃபைன் ஃபைன் போட்டு சிறை
ஃபைன்
ஃபைன் போட்டிருக்காங்க.
தண்டனை.
கோடி கணக்கில் போட்டு பாருங்க யார் தண்டனை.
போகிறான், என்ன பண்ணுறான்?
தலைவரே, இப்ப ராமேஸ்வரம் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க இந்த பிரச்சனை சம்பந்தமா,
தலைவரே, இப்போ எல்லாருக்கும் ஒரு
தண்டனை வந்து ஒரு தடவை பிடிபட்டு மறுபடியும் போனவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
எல்லா சங்கமும் சேர்ந்து
ரெண்டாவது தடவை போய் பிடிக்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
அந்த ஓனர் கொடுக்குறாங்க, படகோட்டிக்கு டிரைவருக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, அதை அதை கொஞ்சம் தடுக்கிற மாதிரி பண்ணணும்.
ஆமா,
தலைவரே உங்க பேரு என்னன்னா
அதை தான் போட்டா விட்டுறாங்க.
அதுதான் கவர்மெண்ட்.
ரெண்டாவது மறுபடியும் போய் பிடிக்கும்போது தண்டனை.
தலைவரே ஒரு வார்த்தை சொல்லணும்னு கவலைப்பட்டிருக்கேன். ஏன்னா அங்க இவ்வளவு பாதிப்பு இருந்தும் அங்க ஏன் தொழிலுக்கு மீன் போ போய் பிடிக்கிறாங்கன்னா வேற கரை எதுவுமே இல்லை, ஒண்ணுமே. அதான் சொல்றேன், இந்த ஊர்ல தலைவர்லாம் பல வருஷம் இருந்து நாங்க அவங்க கூட இருந்து கடந்துட்டு இருக்கிறோம். ஆனா கிட்டத்தட்ட எண்ணூறு எழுநூறு போட்டு இந்த இடம் இன்னைக்கு வெறும் இப்போ நூறு போட்டு தான் இருக்கு.
இல்லை இல்ல இப்ப இல்லை இல்லை அதுக்கான முயற்சி பண்றோம்.
எல்லாரும் போயிடுச்சு.
ஏன் நீங்க டீப் சீ போகக்கூடாது? ஆழ்கடல்
ஆழ்கடல் வந்து இந்த படங்கள்லாம் போய் பிடிக்க முடியாது.
இந்த படகு இல்லை, உங்களுக்கு தான் அந்த படகுக்கு நல்ல
அதுக்கு ஏன் அது கொடுக்குறாங்க.
அந்த ஒரு கோடி முப்பது லட்சம் சொல்றாங்க.
நான் ஒரு போட்டை கட்டி கிட்டத்தட்ட குடும்பம் ஏகப்பட்ட ஒரு அறுபது லட்ச ரூபாய் கடன் ஆயிட்டேன்.
ஆ ஏன் அறுபது லட்சம் கடை
ஏன்னா அது ஏன்னா அது வந்து நம்ம இருக்கிற பொருளாதார இருக்கிற நெருக்கடி வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்
இப்போ எப்படி ஒரு ஒரு கோடி ரூபா கிடைக்கும் இல்லையா? அதுல ஒன்று இருபது கிடைக்கும்.
அதுல இல்ல அதுல என்ன அது போட்டு ஏகப்பட்ட
அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் மானியமா கொடுக்குறாங்க தலைவரே.
ஏன் எவ்வளவு
நாங்க ஐம்பது லட்சம் முதலீடு போடணும் அதுல.
எவ்வளோ? எண்பது சதவீதம்.
அறுபது சதவீதம் இப்போ ஒண்ணு ஒரு கோடியே முப்பது லட்சம் இப்போ ஸ்கீமு.
அறுபது சதவீதம் அறுபது சதவீதம்
அதுல வந்து அறுபது சதவீதம் மானியமா கொடுக்குறாங்க.
இருபது சதவீதம் பேங்க் லோன் வந்துடும்.
அது முப்பது சதவீதம் பேங்க் லோன் வருது.
ஆ இப்போ பத்து சதவீதம் தானே கொடுக்கணும்.
மீதி ஒரு பத்து சதவீதம் நாங்கள் போட்டாலும் அது வலை கூடுறத விட ஐம்பது லட்சம் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கு. ஐம்பது லட்சம் இருந்தால் நாங்கள் மீனவர் வந்து இந்த தொழிலே விட்டுட்டு நாங்கள் பிள்ளைங்களோட படிக்க வச்சுட்டு இருக்கோம்.
ஒரு அஞ்சு லட்சம் பண்ணால் கூட ஏதாவது பண்ணிடலாம்.
அந்த பத்து லட்சம் எங்களோட முதலீடு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்
ஒரு லட்சம்லாம் பண்ணலாம்.
ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா கொடுத்து வாங்கிட்டு போறாங்க.
தான் அந்த தொழில் பார்க்கறது.
நாங்கள் ராஜ் போது பத்து இருபது லட்சம் முதலீடு போட்டு எங்க இருந்து போறது?
ஐம்பது லட்சம்
ஐம்பது லட்சம் எப்படி போறது? போட்டு பண்ண முடியல. நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது லட்சம் கடன் ஆயிட்டேன்.
இல்லை, அதை அதை உயர்த்தி கேட்டிருக்கோம். வலை எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கம்மியாக வரும். நீங்கள் கையிலேருந்து போடக்கூடிய அமௌண்ட் கம்மியாக வரும்.
அன்னைக்கு நூத்தி அறுபது ரூபா.
எல்லா மக்களும் பயனடைகிற மாதிரி செய்யுங்க தலைவரா. இது வந்து வசதியானவங்க மட்டும்தான் அதை செய்ய முடியுது.
அப்படி பண்ணுவோம். சரி, இப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் அமைச்சர் நாங்கள் எல்லாருக்கும் நன்றி.
உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க முடியாத எங்களுக்கு கோரிக்கையெல்லாம் சொல்றோம் தலைவர்.